அண்ணா, ஊருக்குள்ள ஒரு ரொம்ப பெரிய புலி அரக்கன் வந்துட்டான். வீடெல்லாம் நசுக்கி மக்களை அடிச்சு அலற வச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்.
மகனே, அந்த புலி அரக்கன் கிட்ட இருந்து நம்ம கிராம மக்களை காப்பாத்து.
கவலைப்படாதீங்க அம்மா, இந்த ஊரை நான் காப்பாத்துறேன். இந்த ஊரு இப்போ என் வேட்ட நிலம். அஹ், யாரும் உயிரோட தப்ப முடியாது. டேய் புலி அரக்கா, இது என் கிராமம். அஹ், என் மக்களை நீ தொடக்கூடாது. இன்னைக்கு உன் வேட்டை இங்க முடிஞ்சது. இந்த மண் என் மக்களுக்கே. ஹல்க்கு கிட்ட வந்தா உயிரோட திரும்ப மாட்டேன். இந்த ஒரே அடி ம், உன் முடிவு. என் மக்களை தொட்டா இதுதான் முடிவு. ஹல்க் அண்ணா வாழ்க! நம்ம கிராமத்தின் காவலன் ஹல்க். ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.